வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் தங்கள் நாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் எப்போதுமே ஆதரித்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்காரு கவாஜா ஆசிஃப். பயங்கரவாதத்துக்கும் எங்க நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் சொல்றது தான் பயங்கரமான காமெடி. இது எப்படி இருக்கு தெரியுமா? டெங்கு நோய்க்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு கொசு பேட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு. லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற தீவிரவாத அமைப்புடைய ஒரு பிரான்ச்சா இருக்கக்கூடிய TRF அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அமைப்பு எங்க செயல்படுது? பாகிஸ்தானை மையமாக வச்சு தான் செயல்படுது. இதுல எங்களுக்கும் இந்த டெரர் ஆக்டிவிட்டிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு பேட்டி கொடுக்கிறது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற அந்த பட்டியலில் பாகிஸ்தானை இன்னும் பிளாக் லிஸ்ட் கிரே லிஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க. இதுல இந்த வியாக்கியானம் வந்து பேசுறது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பகல்காமில் நடந்த இந்த பாதுகாப்பு குளறுபடி காரணமாக தான் அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க. இதனால மோடி அமித்ஷாலாம் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி இப்ப குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. மோடியும் அமித்ஷாவும் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தி கூட்டணி, ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் இந்தி கூட்டணியை சேர்ந்த உமர் அப்துல்லா வந்து பதவி விலகணும் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டீங்களே, வாயவே திறக்க மாட்டீங்களே, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? என்னமோ காங்கிரஸுடைய ஆட்சியில பாதுகாப்பு ரொம்ப டைட்டா இருந்த மாதிரி பேசிக்கிறீங்க. இதாவது பார்டர்ல நடக்கக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து எல்லை பகுதியில் இன்னொரு நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் சண்டை நடக்கிறது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மாதிரி இது நடந்திருக்கு. ஆனால் உங்களுடைய ஆட்சியில் தீவிரவாதிகள் எல்லையிலிருந்து உள்ள நுழைஞ்சு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்குள்ள புகுந்து டெரர் தாக்குதலை நடத்தியிருக்காங்க, தீவிரவாத தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நான் வேணா பட்டியலிடுறேன். 2005 உங்களுடைய ஆட்சி தானே டெல்லி பாம்பிங் நடந்துச்சு, அக்டோபர் மாதம் 62 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க. அதே 2006 வாரணாசி கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன்ல குண்டு வெடிப்பு நடக்குது, 28 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க. அடுத்து மும்பையில ட்ரெயின் பாம்பிங் நடக்குது, 7 தொடர் குண்டு வெடிப்புகள் நடக்குது. இதே 2006 209க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க. இது 2006. அடுத்து 2007 பாத்தீங்கன்னா டெல்லி டு அட்டாரி எக்ஸ்பிரஸ்ல குண்டுவெடிப்பு நடக்குது, 68 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க. இது 2007. 2008 பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சு, அஜ்மல் கசாப் வந்தான்ல, டெரர் அட்டாக் நடந்துச்சு 2008. 2010 புனேல நடக்குது, ஜெர்மன் பேக்கரி பிளாஸ்ட் வந்து நடக்குது. இது 2010. 2011 மும்பை ட்ரிபிள் பிளாஸ்ட் வந்து நடக்குது, டெல்லி ஹைகோர்ட் கேம்பஸ்ல வளாகத்துல குண்டுவெடிப்பு நடக்குது. இது 2011. 2013 ஹைதராபாத்ல தொடர் குண்டுவெடிப்புகள் நடக்குது. அப்போ உங்களுடைய ஆட்சியில இந்தியால எல்லா மாநிலங்களையும் சர்வசாதாரணமாக குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அதனால பாதுகாப்பை பத்தி காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதன் கௌரிக்கும் விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இப்போ ஜம்மு காஷ்மீர்ல நடந்த அந்த கொடூர தாக்குதல் எதிரொலியாக இப்ப madan gowri இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கடந்த காலத்துல இந்தியா லவ்ஸ் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நாங்க வந்து different, we are from south, India loves Pakistan அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. என்ன பூமர் அங்கிள் மாதிரி madan gowri பேசிக்கிருக்காரு. பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவை ஒரு எதிரியாக தான் பார்த்துக்கிருக்கு. இப்ப கூட சமீபத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம சாதாரண கதைகளை சொல்லி வளர்க்கக்கூடாது, இந்தியா நமக்கு எதிரி நாடு அப்படிங்கிறத சொல்லி வளர்க்கணும். We are different from Hindus அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. யாரு? பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி we are different from Hindus அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க. We are different from Hindus அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய ரிலீஜியன் வேற, நம்மளுடைய கஸ்டம்ஸ் வேற, நம்மளுடைய எல்லா பழக்க வழக்கங்கள் கலாச்சாரம் எல்லாம் வேற. அதனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்தியா நமக்கு எதிரி அப்படிங்கிறத சொல்லி வழங்க அப்படிங்கிறத பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி பேசுறாரு. ஆனா இங்க madan gowri போன்ற பூமர்ஸ் உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு இந்தியா லவ்ஸ் பாகிஸ்தான், நாங்க டிஃபரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட வேண்டியது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு மதன் கௌரிக்கும் நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க.